GoodBadUgly படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் தான். அண்டு இப்போ 2025ல எங்கள் தேட்டர்ஸுக்கு அதிக லாபம் கொடுத்தது குட் பேட் அக்லி படமும் அண்டு சசிகுமார் நடிப்பில் ரிலீஸ் ஆன டூரிஸ்ட் ஃபேமிலி படமும் தான் அப்படின்னு திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் நாள் கலெக்ஷனும் சரி அண்ட் டோட்டல் கலெக்ஷனும் மிகப்பெரிய ரெக்கார்டு வச்சுது. அண்ட் அதை நிறைய ஹேட்டர்ஸ் இல்லை இந்த படம் ஃபிளாப் தான், இந்த படம் லாபம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் அண்டு தமிழ்நாடு தேட்டரிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர் திருப்பூர் சுப்பிரமணியனும் அண்டு இப்போ திருச்சி ஸ்ரீதரும் இவங்க ரெண்டு பேருமே கன்ஃபார்மா சொன்ன ஒரே விஷயம், குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான், அந்த படம் தான் எங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கொடுத்தது 2025ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் திருச்சி ஸ்ரீதர் இப்போ ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல கூட விடாமுயற்சி படம் எங்களுக்கு லாபம் தரலனாலும் அதை தாண்டி குட் பேட் அக்லி படம் எங்களுக்கு லாபம் தந்துச்சு. எல்லாரும் அஜித்தை நீங்க எழுந்திருக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க, ஆனா இப்போ எழுந்து நின்று எவ்வளவு பெரிய லாபத்தை கொடுத்துருக்காரு பாத்தீங்களா. மத்தவங்க சொல்லுவாங்க படத்தை பத்தி, பட் தேட்டர் உரிமையாளர் எங்களுக்கு தெரியும் படம் எவ்வளவு லாபம்னு. 2025ல குட் பேட் அக்லி படமும் டூரிஸ்ட் ஃபேமிலி தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அண்ட் மிகப்பெரிய லாபம் கொடுத்த படம். எங்களுக்கு குட் பேட் அக்லியால எந்த நஷ்டமும் இல்லை, அதே போல ப்ரொடியூசர் சைட்ல இருந்து எந்த நஷ்டமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா குட் பேட் அக்லி படம் வசூலை தாண்டி டிஜிட்டல் ரைட்ஸ்ல வந்த வசூல் இன்னும் அதிகம், அதை பார்த்தா இன்னும் அதிக லாபம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு ஸ்ரீதர் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு ஹாப்பியான மொமெண்ட். 2025ல பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டர் படம் நம்ம குட் பேட் அக்லி படம்ன்றத எல்லா தேட்டர் உரிமையாளரும் சொல்லிட்டாங்க. Thank you friends.